Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்? Badam Pisin. இது பாதாம் கோந்துன்னு வாங்க. இது Badam Pisin வச்சு லட்டு செய்ய போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடையில வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பெருசு பெருசா கிடைக்கும். அதை வந்து அப்படியே போடக்கூடாது. நான் இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சிருக்கேன். அது ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க, அதுக்கு தேவையான அளவு பாதாம் எடுத்திருக்கேன். முந்திரி இதெல்லாம் நீங்க எவ்வளவு வேணாலும் அதிகமானாலும் போட்டுக்கலாம். திராட்சை கொஞ்சம், கோதுமை மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன். இது வந்து வெல்லம் வந்து பாவை எடுத்து வச்சிருக்கேன். பேரிச்சம்பழம், நெய். வாங்க, இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பத்த வச்சுக்கலாம். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊத்திக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பாதாம் பிசினை லேசா கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வறுத்துக்கோங்க. ஃபுல்லா போட்டு வறுக்க முடியாது. நெய்யில வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்ப இதை வந்து ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்ப இது நெய் பத்தாது, இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மீதி பாதாம் பிசினையும் சேர்த்து வறுத்து எடுத்து பார்த்துட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். இதுக்கு அளவெல்லாம் இல்லைங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்ப எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. ஓரளவுக்கு சவக்க வதக்கி எடுத்துக்கோங்க. முந்திரிக்கும் அளவெல்லாம் கிடையாதுங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் சேர்த்திக்கலாம். இன்னும் பா பிஸ்தா, வால்நட் இதெல்லாம் கூட சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி சவக்கா வதங்கிடுச்சு. இப்ப எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி முந்திரி வறுத்து எடுத்துட்டோம். இப்ப பாதாம் பருப்பு சேர்த்திக்கலாம். பாதாம் பருப்பு வறுத்து எடுத்துட்டு கூடவே திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துட்டு எல்லாம் பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். பேரிச்சம்பழம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே இருக்கட்டும். இப்ப வாங்க, இப்ப அதே நெய்யில நீங்க இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அதிகமா நெய் செலவுப்படாதுங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் இல்லைன்னா ஆறு ஸ்பூன் அவ்வளவுதாங்க தேவைப்படும். இப்ப அந்த நெய்யிலே நம்ம இந்த கோதுமை மாவை ஒரு ஐம்பது கிராம் கோதுமை மாவை எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா சிம் கூட பண்ணிடுங்க. சிம்லேயே வச்சுட்டு கூட நம்ம இதை லேசாக தாங்க வறுக்கணும், தீஞ்சிடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி மாவெல்லாம் நல்லா உதிரி உதிரியா வந்துருச்சு. ரொம்ப சவக்கம் வதங்கல. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பாதாம் பிசினு எல்லாத்தையும் நெய்யில வறுத்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்திக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கடைசியா இப்ப பேரிச்சம்பழமும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாம் கலந்து விட்டுட்டு, இதுல ஏற்கனவே பேரிச்சம்பழம் போட்டிருக்கிறதுனால இனிப்பு கம்மியா தான் இருக்கும். பார்த்துட்டு நீங்க வேணுன்ற அளவுக்கு நீங்க வெல்லம் வந்து சேர்த்திக்கலாம். இல்ல ஒயிட் சுகர் வேணும்னாலும் ஒயிட் சுகர் சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சமா தான் சேர்த்துறேன். பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இத அப்படியே ஒரு பக்கம் இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறினோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு ரொம்ப ஆற தேவையில்ல, ஓரளவுக்கு சூடா இருக்கும் போதே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஆறி போச்சுன்னா உருண்டை பிடிக்க முடியாது. பெருசா வேணா பெருசா கூட உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் ஓரளவுக்கு சின்னதாக தான் பிடிக்கிறேன். இதே மாதிரி எல்லா உருண்டையும் போட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க.
பாருங்க, நம்மளுடைய Badam Pisin லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பக்கவாதத்தை வரவிடாம தடுக்கும். ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இது தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்தா உடம்பு நல்லா கூலிங்காகவும் இருக்கும். வெயில் காலத்துக்கு நல்ல லட்டு. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குதுங்க இதுல.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.